வணக்கம். இன்றைக்கி பூரிக்கு ஒரு உருளைக்கிழங்கு மசாலா என்ன எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீட்டு ஸ்டைலில் நம்ம என்னோடய ஸ்டைலில் பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை தோல் உரித்து எடுத்துக்கலாம். இப்போ தாளிச்சிக்கிட்டு இதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ வானலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், கடுகு, உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ரெண்டு வரமிளகாய் இதை போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா கடுகு பொரிஞ்சிட்டு கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த உருளைக்கிழங்கை தோல் உரித்து வச்சுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு நார்மல் சைஸ் வெங்காயம், நம்ம எடுத்துருக்கிற மூணு கிழங்குக்கு ஒரு ரெண்டு வெங்காயம் அளவுக்கு எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இதுலேயே நம்ம ஒரு ரெண்டு பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இஞ்சி ஒரு சின்ன பிஞ்சு வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இந்த வெங்காயத்தில் ஒரு சின்ன தக்காளி ஒன்று நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி போடலைனாலும் பரவாயில்ல, சின்ன தக்காளியாக போட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு பாதி கேரட் அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம போட்ட தக்காளி கேரட்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் இப்போ ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த உருளைக்கிழங்கை வந்து நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு உருளைக்கிழங்கு குழந்தைங்களுக்கு பெரிய பீஸாக வேணும்னா கொஞ்சம் பெருசாக போடுங்க, வேணான்னா நல்லா வந்து உதுத்து விட்டு போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் பெருசும் சின்னதுமாக இந்த மாதிரி உதுத்து வச்சுக்கலாம். இந்த இதுக்குள்ளே இதுக்கு ஒரு இது ம ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதித்து நம்ம போட்ட கேரட்லாம் வந்து ஓரளவுக்கு வெந்துட்டுருக்கோம். கேரட் பீன்ஸ் எல்லாமே சீக்கிரமாக வெந்துடும் காய் தான். இப்போ இது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம நசுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். நல்லா உருளைக்கிழங்கை சேர்த்து நல்லா ஒரு களை கலந்து கொடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா நம்ம உருளைக்கிழங்கு மசாலா போட்டு நல்லா கொதிக்க வச்சு வச்சுட்டோம். இப்போ வந்து இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் சேர்த்துக்கலாம். கடலை மாவு இல்லை மைதா மாவு நீங்கள் எது இருந்தாலும் சேர்க்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குது என்கிட்ட, அதனால் இதை நான் சேர்க்குறேன். இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம இறக்கிக்கிட்டால் சூப்பராக அந்த மழைக்கு அதுக்கும் நல்லா பூரி கிழங்கு தயாராகிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பூரி மசால் கிழங்கு தயாராகிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான், பூரி கிழங்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point over subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.